மாண்பமை நீதியரசர் அவர்களே, தொன்மை தமிழை இளமை தமிழாக்கியது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் பேனாமை என்பதை இந்த நீதிமன்றத்திலே நான் பதிவு செய்வதிலே பெருமை அடைகிறேன். அத்தனை சங்கத்தமிழ் நூல்களையும் எளிமைப்படுத்தி எல்லோருக்கும் புரியும் வண்ணம் கொண்டு போய் சேர்த்த பெருமை கலைஞரின் பேனா அவர்கள் அதுக்கு மட்டும்தான் சாரும். மாண்பமை கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாளை நாடு முழுவதும் கொண்டாடுகிற இந்த நல்ல நல்ல நாளிலே அவர் வடித்து தந்த இளமை தமிழை பேசுவதிலே நான் பெருமையடைகிறேன். அன்பானவர்களே, அகம் புறம் என்று இருந்தது ஒரு காலத்தில் தொன்மை தமிழ். இடைக்காலத்திலே அது இகம் பரம் என்று ஆனது. இன்றைக்கு அந்த தமிழ் சுயமரியாதை, சமூக நீதி என்ற அமைப்பிலே தமிழ் பயணித்துக் கொண்டிருக்கிறது என்றால் அதுதான் அந்த தமிழினுடைய இளமை தன்மை. காரணம், ஆண்டவன் கூட சேக்கிழாருக்கு உலகலாம் என்று அடியெடுத்து கொடுத்ததாக வரலாறு. ஆண்டவன் அன்றைக்கு உலகலாம் என்று அடியெடுத்து கொடுத்தார். இன்றைக்கு ஆள்பவர் உழைப்பலாம் என்று அடியெடுத்து கொடுத்து இந்த உலகத்திற்கே கொடுத்திருக்கிறார். எவ்வளவு பெரிய சிறப்பு! மாண்புமிகு நீதியரசர் அவர்களே,
என்னையா சொல்றீங்க?
தான் சொல்றேன்,
டவுட்டா இருக்கு.
வடக்கு வடக்குக்கு நிகரான ஒரு அமைப்பை, ஒரு போர்க்களத்தை தயார் செய்து திராவிட இயக்கத்தினுடைய பெருமிதத்தை நிலைநாட்டுவதற்கான ஒரு பெருமையை ஒரு நேர் இயக்கமாக தந்தை பெரியார் அவர்கள் கொண்டு வந்தார்கள். அந்த நேர் இயக்கத்தை சீர் இயக்கமாக ஆக்கிய பெருமை பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு சாரும். அந்த சீர் இயக்கத்தை போர் இயக்கமாக மாறி மொழியை காப்பாற்றிய பெருமை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்குத்தான் சாரும். அந்த களத்துக்கு ஒரு தளபதி வேண்டும் என்பதால் அந்த தளபதி தான் நம்முடைய மாண்புமிகு அமை முதலமைச்சர் அவர்கள் என்பதையும் பெருமையாக இந்த அவையிலே சொல்லிக் கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பானவர்களே, தமிழ் எந்த வகையிலும் எந்த நூற்றாண்டிலும் த வளைந்து கொடுத்து புதுமைகளை ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு அற்புத சக்தியும் வல்லமையும் வாய்ந்ததுதான் தமிழ் மொழி. அதனால்தான் அந்த துறைக்கு கூட தமிழ் வளர்ச்சித்துறை என்றுதான் நாம் வைத்திருக்கிறோமே தவிர, அது உலகத்திலே என்னன்னா ஒரு மனுஷன் வளர்றான்னா அவனுக்கு மூக்கு வரும். ஆனால் நம்முடைய தமிழ் வளர வளர இளமை வருகிறது என்றால் அதன் அதனால்தான் நாம தினம்தோறும் அனைவரும் தமிழ்த்தாய் வாழ்த்தை பாடுகிற போது உன் சீரிழமை திறம் என்று செயல் மறந்து வாழ்த்துதுமே என்றுதான் வாழ்த்துகிறோமே தவிர அதனுடைய தொன்மையை நாம் போற்றுகிறோம், அதை பின்பற்றுகிறோம். ஆனால் வாழ்த்துவது அதனுடைய சீரிழமையைத்தான்.
எதை எப்படி சொல்ல வேண்டும் என்பதை தொன்மை இலக்கியம் மட்டும் சொல்லவில்லை, இன்றைய இலக்கியங்களும் எடுத்து சொல்லுது. அன்னை கூட ஒரு கணவர் சொல்றாரு மனைவியை பார்த்து, மடியே செல்லம் நீ எனக்கு திருக்குறள் மாதிரிடான்னாரு. போங்க அன்னிச்சு, உன்கிட்ட எத்தனை அதிகாரம் இருக்குது? என்னங்க என்ன அழகா தமிழ் விளையாடுது பாத்தீங்களா? அது மட்டும் இல்லைங்க, அன்னைக்கு ஒரு கணவர்
அதிகாரம் மட்டுமா இருக்கு, ரெண்டு அடி இருக்கு, ரெண்டு அடி இருக்கு திருக்குறள்ல.
அதை நான் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன்.
இல்ல வாங்குறவன் சொல்லித்தானே ஆகணும்.
அதனால வாசல்ல, வீட்டு வாசல்ல கணவர் உட்கார்ந்துங்கிறார். மனைவி சொல்றாங்க, ஏங்க நான் வெளியில போறேன், உங்களுக்கு என்ன வேணும்? அதை விட எனக்கு என்னடி வேணும்னா. ஏன்னா எனக்கு அது பாருங்க, காயப்படுத்தாமல் நியாயப்படுத்தி மகிழ வைக்கக்கூடிய ஒரு மொழி இந்திய நாட்டில் உண்டென்றால் அது அன்னை தமிழ் மொழி தான் சார். அது நிறைய பேருக்கு தெரியல. அந்த மொழியினுடைய அழகு எவ்வளவுங்க சார். ஒண்ணு இல்ல, ஒரு ஹோட்டல்ல போய் உட்கார்ந்து சாப்பிடலான்னு ஒருத்தன் உட்கார்றான். சர்வர் தம்பி வந்து தண்ணி வச்சார் சார். வச்ச வேகத்துல என்னமோ ஒரு வார்த்தை ரெண்டு பேரும் பேசினா எழுந்து வேகமா போயிட்டான் சார். கடையை கல்லாப்பட்டியில இருந்த முதலாளி கேட்டார், என்னடா வச்ச தண்ணி கூட குடிக்காம வேகமா போறேன்னு என்ன சொன்ன? ஒன்னு இல்ல முதலாளி, இங்க சாப்பிட்டா வீட்டுல சாப்பிட்ட மாதிரி இருக்குன்னு சொன்னேன். அதுக்கு அவனுக்கு அவ்வளவு கோபம் வந்துடுது. ஏன்னா அங்க சரியில்லைன்னு தான் இங்க வந்தான். அன்னைக்கு கூட ஒரு பாருங்க, படிச்ச குடும்பத்திலையும் எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கு தெரியுமா? பாமர இடத்துல மட்டும் இல்லைங்க, மகிழ்ச்சி படித்த குடும்பத்தில் இருக்கு சார். அன்னைக்கு அந்த அம்மா சொல்லுது, எங்க பல வருஷமா நானு கல்யாணத்துக்கு முன்னாடி பரதநாட்டியம் கத்துங்கிறேன், ஆடவான்னு கேட்டுது. தேவர், நான் இருக்கிற டென்ஷன்ல இப்ப அதெல்லாம் பார்க்கறதுக்கு என்னால முடியாது, நான் எப்ப சொல்றேனோ அப்ப ஆடு அப்படின்னா. சரின்னு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில அந்த ஃபர்ஸ்ட் முதல் மாடியில அப்படியே பால்கனியில நிக்கிற போது இந்த அம்மா தோட்டத்துல செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்திங்குது. அப்ப பார்த்தா அந்த அம்மாவுக்கு பின்னாடி ஒரு ஆடு நிக்குது. நம்ம ஆளு பார்த்துட்டாரு, அடியே ஆடு ஆடுன்னா. அப்பா இப்பயாவது சொன்னியேன்னு அந்த அம்மா ஆட ஆரம்பிச்சுட்டுது. பின்னால ஆடுடின்னா, ஓ பின்னாலே போய் ஆடணுமான்னு பின்னால போய் ஆடுச்சு பாத்தீங்களா. இவ ஆடுறத பார்த்தா அந்த ஆடே ஓடி போச்சு. ஏன்னா நமக்கு இந்த இரண்டு அர்த்தத்துல வரும் தெரியுங்களா உங்களுக்கு? எதிர்பாராத சூழ்நிலையில், சந்தர்ப்பத்திலே, சில நிகழ்வுகளிலே. அதனால தான் நான் சொல்றது, ஆயிரம் மொழிகளை படிங்க, அது வரத்துக்கல்ல. வணிக மொழி ஆங்கிலம், வாழ்க்கை மொழி தமிழ். அந்த தமிழை நாம படிக்க படிக்க தான் நம்ம வாழ்க்கையில மகிழ்ச்சி வரும். அதனால தான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வாழ்க்கையில எவ்வளவுங்க எவ்வளவு விஷயங்கள், எவ்வளவு சிறப்புகள் இருக்குது இருக்கு. அன்பானவர்களே, ஒரு செய்தியை நான் சொல்வதில் நான் பெருமைப்படுகிறேன். செப்பு தகட்டில் இருந்த செம்மொழி, செப்பு தகட்டில் இருந்த செம்மொழி இன்றைக்கு சிப்பு தகட்டுக்கும் தன்னை தயார்படுத்திக் கொண்டது என்றால் இதுதானே தமிழினுடைய இளமைத்தன்மை. கல்வெட்டிலே இருந்த தமிழ் இன்றைக்கு கணி கணிப்பொறியிலே வருகிறது வருவதற்கும் தகுதி பெற்றிருக்கிறது என்றால் அதனால் தான் முத்தமிழறிஞர் அதை செம்மொழி என்று அறிவித்திருக்கக்கூடிய மகத்துவத்தை நாம் உணர்வதற்கான வாய்ப்பு. அன்பானவர்களே, இன்றைக்கு நிறைய இடங்களை பார்க்கிறோம் சார்.
தேரில் தொன்மைக்கும் பழமை புதுமைக்கும் என்ன விஷயம் தெரியும், வித்தியாசம் தெரியுமா? தேரிலே வந்து மக்களை சந்தித்த அந்த தொன்மை காலத்து மன்னர், தெருவிலே நடந்து வந்து மக்களை சந்திக்கக்கூடிய மக்களின் முதல்வர் தான் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் என்கிற புதுமை. இன்றைக்கு எது எதெல்லாம் புதுமையோ அவையெல்லாமே இளமைதான் சார், அவையெல்லாமே இளமைதான். ஒன்றை நான் சொல்ல, ஒரு நிமிடம் வாய்ப்பு கொடுக்குமாறு கேட்கிறேன். தோழியை பற்றியும் தலைவியை பற்றியும் தலைவனை பற்றியும் பாடியது தொன்மை தமிழ். தோழிக்கான தங்கும் விடுதியை பற்றி பேசுவது புதுமை தமிழ் என்றால் பல நிலைகளை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மாண்புமிகு நீதியரசர் அவர்களே, ஒரே ஒரு ஒப்பீடை மட்டும் இங்கே நான் பதிவு செய்வதிலே நான் பெருமை அடைகிறேன். ஒரே காட்சி, அந்த ஒரே காட்சியை காலந்தோறும் புலவர்கள் பார்க்கிறார்கள். அந்த அர்ணை வர்ணிப்பதற்கு அவர்கள் வார்த்தைகள் கிடைக்கவில்லையே என்று எந்த கவிஞனும் ஏங்கிய வரலாறு தமிழ் மொழியை பற்றி கவலைய, அதாவது வரலாறே இல்லை. ஏன்னா எல்லா காலத்துக்கும் பாடுவதற்குரிய பாடுபொருளுக்குரிய சொற்கள் கொடுத்து கொண்டே இருக்கிற வளமான மொழிதான். ஒரே ஒரு காட்சி நீதிமன்றம் அனுமதிக்க வேண்டும். விளைந்து பயிர் இருக்கிற காட்சியை பார்த்து நெடுநல்வாடையிலே பாடினான் கவிஞன் தொன்மை தமிழிலே, வண்டு ஓட்டு நெல்லின் வரிகதிர் வணங்க சலசல என்று காற்றிலே வீசுகிற அந்த நெற்கதிர்கள் ஒலியிலே உட்காருகிற வண்டுகள் பறந்தோடுகிறது என்று அவன் எழுதினான். அதே காட்சி விளைந்து பயிர் விளைந்திருக்கிறது, சாய்ந்து கிடக்கிறது வரப்பிலே. சொல்லரும் பாம்பின் தோற்றம் போல் மெல்லவே கரு இருந்து இன்று மேலாளார் செல்வமே போல் தலை நிமிர்ந்து சேர்ந்த நூல் கல்வி சேர் மாந்தரின் கற்க வேண்டிய நூல்களை கற்று அடங்க வேண்டிய நிலையில் அடங்கி இருக்கிற சான்றோர் போல் சாய்ந்து கிடக்குது என்று அந்த நெற்பயிரை பாடினான் அடுத்து வந்த கவிஞன். அதற்கு பிறகு வந்த கவிஞன் சேக்கிழார் ஒரு இப்படியும் அப்படியும் எதிரும் புதிருமாக விளைந்து சாய்ந்து கிடக்கிற அந்த நெற்பயிரை பார்த்து ஏக காலத்தில் இரண்டு அடியார்கள் ஒருவரை ஒருவர் காலை தொட்டு வணங்குவது போல இருக்கிறது என்று பஞ்சமில்லாமல் பாடினார். அதே காட்சியை இதை வர்ணிக்க வார்த்தை இல்லை என்று விலகிவிடவில்லை. அதற்கும் அடுத்து வந்த கவிஞன் மருதகாசி பார்த்தான். காற்றிலே அசைந்து அசைந்து அந்த செங்கல் நெற்கதிர் பூமியை தொட்டு மேலே வருவதை பார்க்கிறான். வளைந்து வளைந்து பார்க்கிறையே தரையின் பக்கமா, அது வளர்த்து விட்ட தாய்க்கு தரும் ஆசை முத்தமா என்று அதை கற்பனையினுடைய உச்சத்துக்கு கொண்டு போனான். இதே நெற்பயிரை பாட வேண்டிய கட்டாயம் கவியரசு கண்ணதாசனுக்கு வந்தது. கண்ணதாசன் பாடினான், பச்சை வண்ண சேலை கட்டி முத்தம் சிந்தும் நெல்லம்மா, பருவம் கொண்ட பெண்ணை போலே நாணம் கொண்டது ஏனம்மா, அண்ணன் தம்பி நால்வருண்டு என்ன வேணும் கேளம்மா, அறுவடை நாளே உனக்கு திருமண நாளம்மா என்று அதே காட்சியை சங்க இலக்கியத்து புலவன் பாடி அதே காட்சியை அவரும் உயிர்ப்பித்திருக்கிறார் என்றால், இதே காட்சியைத்தான் அதற்கு முன்பாக வடலூர் வள்ளலாரும் பார்த்து பாடினார். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று அவர் பார்வையிலே அவர் பாடினார். இதே உழவு இந்த வேளாண்மை காட்சியைத்தான் இந்த பயிரை பற்றியும் அந்த பயிரை உருவாக்குகிற உழவனை பற்றியும் பாட வந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் சொன்னார், உழவன் ஓர் ஓவியன், அவன் வயல்களெல்லாம் அவன் வரைந்த சித்திரம் என்று பாடினார்.
அதையே கலைஞர் இன்னொரு இடத்தில் சொல்லுகிறார், உழவன் அவன் முடிசூடிய மன்னன், காரணம் அவன் தலையில் நாற்று முடி இருப்பதனால் என்று அந்த உயர்ந்த கற்பனைக்கு கொண்டு போனார். அவரேதான் சொன்னார், உழவன் ஓர் தெய்வம், அவன் பயிர்களை காத்து மக்கள் உயிர்களை காப்பதால் என்று அந்த உழவனுடைய வயலையும் காட்சியையும் பயிரையும் இன்றைக்கும் முத்தமிழறிஞர் அதற்கு வார்த்தை கிடைக்கல் கிடைக்கவில்லை என்று விலகாமல் அவர் பார்வையிலே சமூக நீதியோடு பாடியிருக்கிறார். அதைத்தான் இன்றைக்கு மாண்பமை தளபதி அவர்கள் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் என்று அதே வேளாண்மையை இன்றைக்கும் அவர் உயிர்ப்பித்திருக்கிறார் என்றார். என் அன்னை தமிழ் எந்த நூற்றாண்டுக்கும் வளர்ந்து கொண்டே வரும், வளர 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 அதன் இளமை கூடிக்கொண்டே வரும். அன்றைக்கு அகல் விளக்கு ஏற்றி அகல் விளக்கு ஏற்றியதை அகல் விளக்கை பற்றி சங்க இலக்கியம் பாடியது. இன்றைக்கு அகல் விளக்கு திட்டம் செயல்படுகிறது என்றார். சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு புதுமைக்கும் தமிழ் கை கொடுத்து உதவும். நன்றி.
அருமையா பேசினார் ஐயா புலவர் ராமலிங்கம். என்ன டேக் ஆஃப் ஆகிறதுக்கு மட்டும் பேச்சாளர்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். கொஞ்சம் டேக் ஆஃப் ஆகணும்னா ஒரு இருபது நிமிஷம் பட்டிமன்றத்துல பேசும்போது அஞ்சு நிமிஷம் முதல்ல நாங்க கிரவுண்ட்லயே பிளேனை ஓட்டிட்டு அப்புறமா தான் டேக் ஆஃப் பண்ணி பண்ணி பழக்கம். எங்களுக்கு மொத்தமாவே ஒரு மணி நேரத்துல.